ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் சித்திரை விஷு அன்னைக்கு இந்த கனியும் இந்த குட்டிகளையும் காமிச்சேன். இங்கே பாருங்கள், இவங்க பாருங்கள் எவ்வளோ பெரியவங்களாக வளர்ந்துட்டாங்க பாருங்கள். அங்கே போகாதடா செல்லங்களா. இங்கே பாருங்கள், கனியை பாருங்கள், பாலே குடிக்கலைங்க. இங்கே பாருங்கள், வச்சுருக்கேன். ஆனால் இவங்க விளையாட்டு இருக்குது பாருங்கள். இந்த அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட போ ரெடி. இந்த பாருங்கங்க, இதுக்கு முன்னால் ஒரு பதிவு போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு. இந்த பூனைக்குட்டி வந்து எங்கள் வீட்டுக்கு எப்படி வந்ததுன்னு நீங்கள் முன்னாலே நான் போட்ட வீடியோவில் பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பெருசாக வளர்ந்துட்டாங்க பார்த்தீங்களா? இந்தா உள்ளக்குள்ளோ. வியூவர்ஸ், இவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு நீங்கள் சொல்லுங்கள். என்ன பேர் வைக்கலாம் கமெண்ட் போடுங்க, சரிங்களா? என்ன பேர் வைக்கல உங்களுக்கு. இங்கே பாருங்கள், என்ன அழகாக பாருங்கள், என்ன அழகாக பெருசாக வளர்ந்து நிற்கிறாங்கன்னு. கணே பாருங்கள், மேலே ஏறுவோமா கீழே ஏறுவோமா. இவங்களை நான் அந்த சைடு ரூமில் எங்கள் வீட்டில் ஒரு கிச்சன் இருக்கு இல்லையா, அந்த கிச்சனுக்கு கொண்டு வந்துட்டேங்க. ஆமாம், இவங்க வந்து என்ன அட்டுழியம் தெரியுமா பண்ணியிருக்காங்க. குட்டியை தூக்கின்னு போயிட்டாங்கங்க. எங்கே போய் கொண்டு போனாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, பக்கத்து வீட்டில் தான் போட்டிருக்காங்க போல். அந்த அம்மா அவங்க அந்த ஆண்டி வந்து சொன்னாங்க, எங்கள் வீட்டில் வந்து உங்கள் கனி குட்டியை கொண்டு வந்து வச்சுருக்கு அப்படின்னு. உடனே நேற்று சாயங்காலம் என்ன செஞ்சேன், கூட்டின்னு வந்து தூக்கின்னு வந்துட்டேன் இந்த பெட்டியில் வச்சு. இந்த பாருங்கள், இவங்களோட விளையாட்டு பாருங்கள், பாருங்கள் என்ன அழகாக விளையாடின்னு இருக்காங்க பாருங்கள். பால் குடிங்கடா செல்ல குட்டிகளா.